இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த நாளில் நம்ம கால பைரவரை வழிபட்டுட்டு வந்தோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நமக்கு நன்மைகள் கிடைக்குங்க. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை 12 ராசிக்காரர்கள் எப்படி வழிபட வேணும், அன்றைய நாளில் 12 ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குதா? உங்களுக்கு திருமண வரன் கைகூடுறமாயிட்டு வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு அளிக்க வராகி ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு கஷ்டம் வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய மனசை ஒருநிலைப்படுத்தி காலபைரவராக மனசார நினச்சி வழிபாடு செஞ்சோம்னா காலபைரவர் பார்த்திங்கன்னா ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்வாருங்க. கடவுளை நிறைய பேர் வழிபடுவாங்க. அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா எனக்கு அது வேணும் இது வேணும்னு தான் வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு எதுவுமே வேண்டாம், இது வரைக்கும் கிடைச்சதெல்லாமே போதும், எனக்கு முத்தி நிலை கிடைச்சா போதும் அப்படின்னு இறைவனிடம் மனம் உருகி வேண்டிக் கொள்ளுவாங்க. நம்ம தேய்பிறை அஷ்டமி நாள்லேயே இருந்தாலும் சரிங்க, வளர்பிறை அஷ்டமி நாள்லேயே இருந்தாலும் சரி, காலபைரவரை நம்ம மனசார வேண்டி வழிபட்டுட்டு வந்தோம்னா கைக்கு மேலே பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்முடைய கஷ்டத்தை காலபைரவர் தீர்த்து வைப்பார். இது காலாங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய உண்மையாகுங்க. இப்பொழுது தான் சமீப காலமாக மக்களை இதை புரிய தொடங்கியிருக்கிறாங்க. பைரவர் என்றால் பக்தர்களுடைய பயத்தை போக்குபவர் என்று பொருளாகுமாங்க. எல்லா கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துவர் காலபைரவர் தாங்க. சிவபெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர் காலபைரவர்னு சொல்லலாங்க. காலபைரவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய மகனாக புராணங்களை இன்றளவுமே சொல்லப்பட்டு தாங்க இருக்குது. அதே போல படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற முத்தொழில்களையும் செய்ய கோடான கோடி மக்கள் இன்று காத்து வருகிறாங்க. இதற்கு இவருக்கு திரிசூலம் ஆயுதமாக வழங்கப்பட்டிருக்குதுங்க. இதனால தான் பைரவர் வழிபாடு கைமேல் பலன் தரும் என்ற பழமொழியும் இருக்குதுங்க. பைரவ என்று நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டாலே போதுங்க, நமக்கு முன்னாடி கால பைரவர் வந்து நமக்கு அருள் புரிவாருங்க. அவருக்கு நம்ம பூஜை செய்தாலும் சரி செய்யலைனாலுமே பரவாயில்லைங்க. கஷ்டமான நேரத்தில் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி அவரை மனசார நினைத்தாலே போதுங்க, பைரவர் ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்வாருங்க. பக்தர்களுடைய கண்ணீரை துடைப்பாருங்க.
பைரவர் பற்றற்ற நிலையில நிர்வாணமாக நீல நிற உடலமைப்போடு இருக்கக்கூடியவர்னு சொல்லலாம். அதனால தான் நம்ம பைரவரை தொட்டு எப்பயுமே வணங்கக்கூடாது. அவர் பாதத்துல பூக்களை போட்டு தாங்க நம்ம வழிபாடு செய்ய வேணும். பைரவர் மொத்தம் 64 வடிவங்களை மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராரு. அந்த 64 வடிவங்களை கால பைரவர் தனித்துவம் கொண்டவராகவும் இன்றளவுமே இருக்கிறாருங்க. கால பைரவருக்கு தனி கோவில் கட்டக்கூடாதுன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் சில ஸ்தலங்களில் மட்டுமே கால பைரவர் வழிபாடு இன்றளவுமே இருந்துட்டு வருதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தர்மபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் 9ஆம் நூற்றாண்டில் அரசர் அதியமான் கட்டிய கால பைரவர் கோவில் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி நாள், வளர்பிறை அஷ்டமி நாள்னு மாதத்தில் 2 தடவை வரக்கூடிய அஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. நம்ம அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம பீட்ரூட்டை வேக வைத்து அந்த தண்ணீரில் கலந்த சாதம், தேனில் ஊற வைத்த உளுந்த வடை மற்றும் வடமாலையை நம்ம கால பைரவருக்கு சாற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெண் பூசணிக்காயை வெட்டி நம்ம கால பைரவருக்கு படையல் போடலாம். எலுமிச்சம்பழ சாதத்தை நம்ம படைச்சு ஸ்ரீ காலபைரவருக்கு வழிபாடு செஞ்சோம்னா ரொம்பவே நல்லதுங்க. இது எல்லாமே ஸ்ரீ காலபைரவருக்கு ரொம்பவே பிடித்தமான விஷயமாகுங்க. மேலுமே பால், இளநீர், தேன் போன்றவற்றை யந்திரத்தில் அபிஷேகம் செய்து பீடத்தில் சந்தனம், குங்குமம் வைத்து சிவப்பு அரளி பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு கிழக்கு முகமாக நம்ம உட்கார்ந்து தினமும் 1008 வீதம் ஜெபித்து பூஜை செய்ய வேணுங்க. மேலுமே சுண்டல், வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல், மது, மாமிசம் நெய்வேத்தியமாக காலபைரவருக்கு படைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இது ஆயுஷ்ய யாகத்திற்கு நிகரான பலனை கொடுக்கணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய அருள் இருந்துச்சுன்னா அஷ்ட சக்திகளும் கைகூடி வரணும்னு சொல்லலாங்க. மேலுமே பைரவரோட உடம்புல பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் அனைத்து ராசிகளும் அடங்கி இருக்குதுங்க. எனவே தான் மேச ராசிக்காரங்க கால பைரவருடைய சிரசை பார்த்து கும்பிட்டுங்கன்னா தோஷமானது விலகி விடுங்க. ரிஷப ராசிக்காரங்க பைரவருடைய கழுத்தை பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டுட்டு வந்த தோஷமானது விலகிவிடும். அதே போல் மிதுன ராசிக்காரங்க தோல், புஜம் போன்றவற்றை பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷமானது விலகிவிடுங்க. அதே போல் கடக ராசிக்காரங்க அவருடைய மார்பை பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த தோஷமானது விலகிவிடும். மேலுமே சிம்ம ராசிக்காரங்க கால பைரவருடைய வயிற்று பகுதியை பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டுட்டு வந்த தோஷமானது விலகிவிடுங்க. அதே போல் கன்னி ராசிக்காரங்க வயிற்றினோட அடிப்பகுதியை பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட தோஷமானது விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் துலா ராசிக்காரங்க தொடை பகுதியும், விருச்சக ராசிக்காரங்க முட்டி பகுதியும் பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட தோஷமானது விலகிடுங்க. அதே போல தனுசு ராசிக்காரங்க முட்டியின் கீழ் பகுதியில கும்பிட வேணும். கும்பராசிக்காரங்க கணுக்கால் பகுதியை கும்பிடுவது ரொம்பவே நல்லது.
மீனராசிக்காரங்க பாத பகுதியை கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட தோஷமானது விலகி விடுங்க. நீங்க நினைத்த காரியம் நிறைவேற வேணும்னா விளக்க காலபைரவருடைய சன்னதியில நீங்க ஏற்றி வைத்து விட்டு கோவிலை நீங்கள் 18 முறை சுற்றி வர வேணுங்க. அப்படி முடியாதவங்க 8 முறையாவது நீங்கள் கோவிலை சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த வழிமுறையை நீங்கள் 12 ஞாயிற்றுக்கிழமை 3 தேய்பிறை அஷ்டமி நாளில் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியம் நிச்சயமாக கைகூடி வருங்க, சீக்கிரமாகவே நிறைவேறும். நாங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ ஆஸ்பத்திரி போயிருக்கிறோம், எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கிறோம், கோயில் குளம்னு போய் நாங்கள் எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு இது வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவிங்க பார்த்தீங்கன்னா 6 தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு சிவப்பு அரளி பூவை வச்சு சகஸ்ரநாம அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. நீங்கள் இழந்த பொருளும் சொத்தும் திரும்ப கிடைக்கவே இல்லை, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், இருந்தாலுமே எங்களுடைய சொத்து எங்களுக்கு இது வரைக்குமே கையில் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவருடைய திருமேனி முன்னாடி மிளகாய் எடுத்து சின்ன துணியில் சின்ன முடிச்சாக கட்டி ஒரு அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இழந்த பொருளும் சொத்துமே சீக்கிரமாக காலபைரவருடைய அருளால் உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. அதே போல் வளர்பிறை அஷ்டமி நாளில் சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம் இல்லைன்னா 108 ரூபாய் காசுகளை வச்சு நீங்கள் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்த காசை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய அலுவலகம் இல்லைன்னா உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில், அதாவது பர்ஸு இல்லைன்னா பீரோவில் கொண்டுட்டு போய் வச்சு அதுக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பயுமே செல்வம் குறைவில்லாமல் இருக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடைய குரு பைரவர் ஆவாருங்க. பைரவரை நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே சற்றே குறையுங்க. சனி பகவானை நம்ம மகிழ்ச்சி படுத்தணும்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சனி தோஷங்களானது நிவர்த்தியாகுங்க. எனவே தாங்க நம்ம சனிக்கிழமை நாளில் பைரவரை வணங்கினோம்னா சனி பகவானால் உண்டாகக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே சீக்கிரமாக தீர்ந்துடுங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு கால நேரத்தில் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி நம்ம கால பைரவரை வழிபட்டுட்டு வந்தோம்னா அதனால நமக்கு உடனே நன்மைகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் ஏவல் திருமணம் இது வரைக்குமே கை கூடிட்டு வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 6 சனிக்கிழமை நாளில் 6 எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா தடைப்பட்ட அனைத்து காரியமுமே சீக்கிரமாக நிறைவேறுங்க. அதே போல் தடைப்பட்ட திருமணம் கைகூடி வருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். இவ்வளவு பெருமைகளையும் அருள்திறனையும் கொண்டிருக்கக்கூடிய காலபைரவரை நம்ம சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்குங்க. அங்கு சென்று வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே கடுமையான கிரக தோஷம் இருக்கக்கூடியவங்க பைரவ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கிரக தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியுங்க.
யாராலையுமே தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட காலபைரவர் தீர்த்து வைப்பாருன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் 12 ராசிக்காரங்க காலபைரவரை எப்படி வணங்கினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்த்துருக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நீங்களும் அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.